நண்பர்களே, இந்த பூமியில் சில உயிரினங்கள் அச்சத்தையும் அதே நேரத்தில் அதீத ஆழ்மன நினைவுகளையும் ஏற்படுத்தும். அந்த அற்புதமான உயிர்களில் ஒன்றுதான் நாகம், அதாவது பாம்பு. இந்து சமயத்தில் பாம்புகள் வெறும் ஓர் உயிரினம் அல்ல, தெய்வீகத்துக்கும் ஞானத்துக்கும் இடையிலான பாலமாக பார்க்கப்படுகின்றன. நாகபஞ்சமி இந்த ஒரு நாளில் பாம்புகளுக்காக நாமும் ஒரு நன்றியை செலுத்துகிறோம். ஆனால் இது வெறும் வழிபாடு அல்ல, நம் மனதின் கோணங்களை திறக்கும் ஒரு ஆன்மீகச் சாவி. இந்த காணொளியில் நாக பஞ்சமியின் பின்னே மறைந்துள்ள ஆழமான பக்தி, பாம்புகள் கனவில் தோன்றும் அதிசயமான காரணங்கள் மற்றும் இந்த எல்லாம் நமக்கு கற்றுத்தரும் மூன்று முக்கியமான மனித பண்புகள், அதாவது பக்தி, பாதுகாப்பு, ஞானம், இவற்றை நாம் புரிந்து கொள்ளப் போகிறோம். இது ஒரு பயணம், பாம்புகளுக்குள் அல்ல, நம் நெஞ்சுக்குள். இப்பொழுது நாக பஞ்சமியின் வரலாறு பற்றி பார்ப்போம். நாக பஞ்சமி என்பது ஹிந்து மதத்தில் மிகவும் முக்கியமான ஒரு புனித நாள். இது ஸ்ராவண மாதத்தின் சுக்லபக்ஷத்தில் வரும் ஐந்தாம் நாள், அதாவது பஞ்சமி திதியில் கொண்டாடப்படுகிறது. இத்தகைய நாளில் நாகதேவர்கள், அதாவது பாம்புகள், சிறப்பாக பூஜிக்கப்படுகிறார்கள். இந்து மதத்தில் பாம்புகள் என்பது வெறும் விஷமுள்ள உயிரினங்கள் அல்ல, அவை தெய்வீக சக்தியின் வடிவங்கள் என்றும் பாதுகாப்பையும் பசுமையும் புனிதப்படுத்தும் சக்திகள் என்றும் கருதப்படுகின்றன. சிவபெருமானின் கழுத்தில் வீசியிருக்கும் வாசுகிநாகம் அவரது தன்னிகரற்ற சக்தியின் ஓர் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. விஷத்தை தன்னுள் அடக்கியவர் என்பதற்கான சின்னமாகவும் பாம்பு அமைந்துள்ளது. அதேபோல் திருவிஷ்ணு ஆதி சேஷநாகத்தின் மேல் பள்ளி கொள்ளும் வடிவத்தில் உள்ளார். பாம்பு என்பது பாதுகாப்பு, ஆதரவு மற்றும் சக்தியின் அடையாளம் என்பதையும் உணர்த்துகிறது. இவ்வாறு பாம்புகள் தேவதைகளுடன் உடனிருந்தும் பல புராணங்களில் முக்கியமான பாத்திரங்களாகவும் காணப்படுகின்றன. எனவே பாம்புகளை வணங்குவது மங்களகரமானது என்றும் இது குடும்பத்தில் சுபிக்ஷம், சாந்தி, செழிப்பு ஏற்படுத்தும் என்றும் நம்பப்படுகிறது. இப்பொழுது நாக பஞ்சமியின் தொடக்க நிகழ்வாக இருக்கும் சுமதியின் கதை பற்றி பார்ப்போம். சுமதியின் வாழ்வு ஒரு கிராமத்தில் தொடங்கியது. அவளது தாயார் பால் விற்பதையே தொழிலாகக் கொண்டிருந்தாலும் அது வெறும் வாழ்வாதாரம் அல்ல, பக்தி மனநிலையின் பிரதிபலிப்பாகவும் இருந்தது. அந்த தாயார் தினமும் காலை எழுந்தவுடன் பாலை பாம்புகள் வசிக்கும் புற்றில் ஊற்றுவார். இவை நாக தேவர்கள், இவர்கள் வாழ்வில் நன்மை தருகிறார்கள் என்ற நம்பிக்கையோடு ஒரு நாளும் தவறாமல் இந்த வழிபாட்டைச் செய்தார். அந்த தாயின் மகளாகப் பிறந்த சுமதி தனது தாயின் பக்தி முறைகளை நெஞ்சோடு ஏற்றுக்கொண்டாள். சிறு வயதிலேயே பாம்புகளுக்கான அன்பும் பக்தியும் அவளுள் ஊறிக்கொண்டது. பாலை ஊற்றும் ஒவ்வொரு நாளும் அவளது கண்களில் ஒரு பிரார்த்தனையின் ஒளி தெரிந்தது. பாம்புகள் அவளுக்கு பசி குடிக்கும் விலங்குகள் அல்ல, தெய்வ வடிவமாகவே இருந்தன.
காலம் கடந்தது. சுமதி வளர்ந்தாள், திருமணமானாள். ஆனால் திருமண வாழ்க்கை அவளுக்குச் சுதந்திரமான இல்ல வாழ்க்கையை கொடுக்கவில்லை. மாமியார் மற்றும் மருமக்கள் அவளிடம் கடுமையான வார்த்தைகள், இகழ்ச்சிகள் கூறினர். தனது மனதின் அடிவேரிலிருந்து சுமதி உடைந்தாள். ஒரு நாள் தனிமையில் தன் துயரத்தை கடவுளிடம் சொல்வது போல் உரைத்தாள். நான் யாரும் இல்லாதவளா? என் பக்திக்கு பதில் இல்லையா? அந்த சமயத்தில்தான் ஒரு அதிசயம் நடந்தது. சிவபெருமானின் கழுத்தில் வீற்றிருக்கும் வாசுகியின் சகோதரனாகவும் யுகங்களாக உயிர்களை காக்கும் பரம்பொருளாகவும் இருந்த சேஷநாகம் அவளுக்கெதிரில் தோன்றினார். சுமதி, நீ ஒரு பிழையற்ற பக்தை. உன் அன்பையும் உன் நம்பிக்கையையும் நாங்கள் கண்டு மகிழ்ந்துள்ளோம். இனி உன் வாழ்க்கையில் துயரம் இருக்க முடியாது என்று கூறி அவளைக் கொண்டு நாகலோகத்திற்கு சென்றார். நாகலோகம் அந்த தங்கத் தகதகப்போடும் பாம்புகளின் இசையுடன் நிறைந்த தேவர்களின் உலகம். அங்கு அவளுக்கு மரியாதையோடும் அன்போடும் வரவேற்பளித்தார் நாகமாதா. இனி நீ என் மகளே, உனக்காக எதுவும் குறைவாக இருக்காது என்றார். அங்கும் சுமதி தன் பழைய வழிபாட்டை தொடர்ந்தாள். பாம்புகளுக்கு பாலை ஊற்றி வழிபடுவதையே தன் அன்றாட பணி என்று கொண்டாள். ஆனால் ஒரு நாள் தவறுதலாக சூடான பாலை பாம்புகளுக்கு ஊற்றிவிட்டாள். வெப்பத்தால் கொந்தளித்த பாம்புகள் நஞ்சை எழுப்பின. சுமதி கலங்கினாள். கண்ணீர் மல்க உரைத்தாள். இது என் தவறு அல்ல, என் பக்தியை நம்புங்கள். அந்தச் சமயத்தில் நாகமாதா வந்து கூறினாள், இவள் தாயின் கருவிலிருந்தே நமக்கு பக்தி செய்தவள். இவள் தவறுகள் கூட தூய்மையானவை. அதை தண்டிக்க வேண்டியதில்லை, ஆசீர்வதிக்க வேண்டும். அந்த கருணைமிக்க வார்த்தைகள் பாம்புகளின் கோபத்தை அடக்கியது. நஞ்சை அடக்கிய பாம்புகள் சுமதிக்கு மீண்டும் ஆசீர்வாதம் அளித்தன. இந்த சம்பவத்திற்குப் பின் அந்த நாளில் சுமதி நாக தேவதைகளை அதிக பக்தியுடன் வழிபட்டாள். அந்த வழிபாடே நாகபஞ்சமி என்ற நாளாக உருவெடுத்து இன்றும் மக்கள் பாம்புகளை தெய்வமாக மதித்து அவர்களுக்கு பாலை ஊற்றி பூஜைகள் செய்து வருகிறார்கள். இந்த கதையின் போதனைகள் உண்மையான பக்தி ஒருபோதும் தண்டிக்கப்படுவதில்லை. தவறுகள் நம்முடைய நியதி பக்தியில் ஏற்பட்டால் அவை மன்னிக்கத்தக்கவை. பாம்புகள் ஒரு அபாய விலங்கு அல்ல, தெய்வத்தின் ஒரு வடிவம். நாக பஞ்சமி என்பது பக்தியின் நம்பிக்கையையும் பாம்புகளின் கருணையையும் கொண்ட புனித நாளாகும். சுமதி ஒரு சாதாரண பெண்ணல்ல. அவளது பக்தி நாகதேவர்களை நெகிழச் செய்தது. இன்றும் நம்மால் வழிபடப்படும் நாக பஞ்சமியின் பின்னணியில் அவளது நம்பிக்கையும் அன்பும் தன்னலமற்ற மனதுமே நிறைந்திருக்கிறது. நாக பஞ்சமி என்பது இந்த உண்மைகளை நமக்கு கொடுக்கும் ஒரு வழிகாட்டும் நாள்.
அடுத்தாக கனவுகளில் பாம்புகள் வருவதன் அர்த்தம் பற்றி சிவபெருமான் கூறும் ஞான விளக்கம். ஒரு நாள் பார்வதி தேவி சிவபெருமானிடம் ஒரு ஆழமான சந்தேகத்தை முன்வைத்தாள். நாதா, மனிதர்கள் கனவில் பாம்புகளை காண்பதன் பின்னால் என்ன அர்த்தம் இருக்கிறது?
சிலர் அஞ்சுகிறார்கள், சிலர் அதை புனிதம் என நினைக்கிறார்கள். உண்மையில் இது எப்படி புரிந்து கொள்ளப்பட வேண்டும்? அதற்கு சிவபெருமான் மெதுவாக புன்னகையுடன், பாம்புகள் என்பது வெறும் உயிரினமல்ல, அவை ஒரு குறியீடாக பிரபஞ்சத்தில் செயல்படுகின்றன என்று விளக்குகிறார். பாம்புகளின் தோற்றம், நிறம், நிலை ஆகியவை அனைத்தும் அந்த நபரின் வாழ்க்கையில் நடக்கவுள்ள மாற்றங்களை, எச்சரிக்கைகளை அல்லது பரிசுகளை குறிக்கின்றன என்கிறார். அவர் கூறிய ஆழமான நான்கு வகையான கனவுப் பொருள்களும் அவை குறிக்கும் அர்த்தங்களையும் கீழே பார்ப்போம். ஒன்றாவது, இறந்த பாம்பு, கடந்த கால துன்பங்கள் முடிவடைந்த சமயம். நீங்கள் கனவில் ஒரு இறந்த பாம்பை காண்கிறீர்கள் என்றால் அது பயங்கரமாகத் தோன்றலாம். ஆனால் உண்மையில் அது ஒரு நிம்மதியான செய்தியை சுமந்து கொண்டிருக்கிறது. இது உங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலமாக இருந்த சோதனைகள், தடைகள், எதிரிகள், இழிவுகள் ஆகியவை முடிவடைந்துவிட்டன என்பதற்கான நுட்பமான அறிகுறி. இது ஒரு உள்மன சுழற்சி முடிந்தது என்பதை சுட்டிக்காட்டுகிறது. நீங்கள் வலிமையாக கடந்து வந்த ஒரு அத்தியாயம் இனி உங்களை விரட்டாமல் போனது. இனி உங்கள் பாதையில் சுதந்திரமாகச் செல்லலாம். கடந்த நிழல்களை திரும்பிப் பார்ப்பதற்கே அவசியமில்லை. இது ஒரு ஆன்மீக மீள்பிறப்பின் தொடக்கம். உங்கள் உள்ளம் இப்போது புத்துணர்ச்சியோடு புதிய பயணத்தை தொடங்க தயாராக உள்ளது. இரண்டாவது, பிடித்த பாம்பு, வெற்றியின் மீது உங்களின் கட்டுப்பாடு. ஒரு கனவில் நீங்கள் பாம்பை பிடித்திருக்கிறீர்கள் எனில் அது உங்களது பயங்களின் மீது கட்டுப்பாட்டை சுட்டிக்காட்டுகிறது. பாம்பை கையில் வைத்திருப்பது என்பது நீங்கள் உங்கள் உள்ளே இருந்த பயங்களை வென்று விட்டீர்கள் என்பதற்கான அடையாளமாகும். இது வெறும் ஒரு காட்சி அல்ல, அது உங்கள் தன்னம்பிக்கையின் சின்னம். இப்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் சவால்களை நேராக எதிர்கொண்டு அவற்றை அடக்கிக் கொண்டு முன்னேறுகிறீர்கள். இந்த கனவு நீங்கள் வெற்றிக்கு அருகில் இருக்கிறீர்கள் என்றும் உங்கள் முயற்சிகள் பலன் கொடுக்க ஆரம்பித்துள்ளன என்றும் தெரிவிக்கிறது. இது உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாடு உங்கள் கையில் வந்துவிட்டதாக கூறும் சக்தி வாய்ந்த அறிகுறி. மூன்றாம், பறக்கும் பாம்பு, சாத்தியமற்றது சாத்தியமாகும் தருணம். பாம்புகள் இயற்கையில் பறப்பதில்லை. ஆனால் உங்கள் கனவில் ஒரு பாம்பு வானில் பறக்கிறது என்றால் அது உங்கள் வாழ்க்கையிலேயே ஒரு அற்புத தருணம் விரைவில் வரப்போகிறது என்பதற்கான முக்கியமான சின்னம். இது உங்கள் எண்ணங்களை, லட்சியங்களை, கனவுகளை உயர்வதற்கான காலம் வந்துவிட்டது என்பதை குறிக்கிறது. பிறர் முடியாது என்று கூறிய காரியங்கள் இப்போது நிச்சயமாக முடியும் என நீங்கள் உணரும் தருணம் இது. பறக்கும் பாம்பு உங்கள் உள்ளத்தில் ஒரு புதிய சக்தியை தூண்டுகிறது. பயம் இல்லாமல் கனவுகளை செயல்படுத்தும் உற்சாகம். இந்த கனவு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அடுக்குக்குச் செல்லும் முன்னறிவிப்பு. நீங்கள் உங்கள் சிந்தனைகளை வானத்துக்கு உயர்த்துகிறீர்கள். இது வளர்ச்சியின் இறக்கை விரிக்கின்ற காலகட்டம்.
நான்காவது கருப்பு பாம்பு. விழிப்போடு இருக்கச் சொல்லும் இருண்ட சிக்னல். கருப்பு பாம்பு கனவில் தோன்றும்போது அது உடனடி ஆபத்தை காட்டுவது அல்ல. ஆனால் இது ஒரு எச்சரிக்கை சிக்னல். உங்கள் வாழ்வில் ஓர் பகுதியாக இருக்கக்கூடிய ஒளியற்ற, புரியாத குழப்பங்களை சுட்டிக்காட்டும் ஒரு குரல். இதில் பயப்பட வேண்டியது கிடையாது. ஆனால் கண்கள் திறந்திருக்க வேண்டும். நீங்கள் வாழ்க்கையின் சில உண்மைகளை மறுக்கலாம், ஆனால் அந்த உண்மைகள் உங்களை சுணங்கிக் கொள்கின்றன. கருப்பு பாம்பு உங்கள் மனதின் இருண்ட மூலைகளில் ஒளிந்திருக்கும் பாதிப்புகளை ஒளியில் எடுத்து வரச் சொல்கிறது. இது உங்களை உள்நோக்கிச் செல்லச் செய்கிறது. உங்கள் சிந்தனை, பழைய வலிகள், பழகாத உணர்வுகள் அனைத்தையும் நேராக எதிர்கொள்ள நேரம் வந்துவிட்டது. இந்த பயணத்தின் முடிவில் நீங்கள் ஒரு புதிய வெளிச்சத்தை அடையும். இது விழிப்புணர்விற்கான அறிகுறி. இப்பொழுது சிவபெருமான் கூறும் ஆன்மீக முடிவுரை பற்றி பார்ப்போம். கனவுகள் என்பது ஆத்மாவின் மொழி. பாம்புகள் என்பது பிரபஞ்சத்தில் ஒளியும் நிழலும் கொண்ட சக்திகள். அவைகள் தோன்றும்போது பயப்படாதீர்கள், அவை உங்களை அறிவுறுத்த வந்துள்ளன. இந்த வார்த்தைகள் ஒரு சாதாரண மேற்கோளாக அல்ல, ஆன்மாவின் ஆழமான உணர்வுகளை புரிந்து கொள்ளும் வாயிலாகும். ஒவ்வொரு வார்த்தையிலும் பிரபஞ்ச ரகசியங்களின் திரவியமும் பக்தி சிந்தனையின் ஆழமும் புகுந்திருக்கும். இவைதான் நம் கனவுகளின் மறைந்த அர்த்தங்களை அம்பலப்படுத்துகின்றன. நாம் தூங்கும் பொழுது நம் உடல் ஓய்வெடுக்கும். ஆனால் நம் ஆத்மா, அந்த நல்லெண்ணும் வெளிச்சம் செயலாற்றுவதைத் தொடர்கிறது. அந்த நேரத்தில் மனிதன் தனது பயங்களை, ஆசைகளை, முன்னோடி எச்சரிக்கைகளை, கடந்த கால நினைவுகளை அனுபவிக்கிறான். இந்த அனுபவங்கள் எல்லாம் ஆத்மாவின் மேஆழியாக, கனவுகளாக வெளிப்படுகின்றன. பிரபஞ்சம் நம்மிடம் பேசும் ஒரு வழிதான் கனவு. அதிலுள்ள சின்னங்கள், உருவங்கள், நடப்புகள் அனைத்தும் சில நேரங்களில் நம் எதிர்காலத்தை குறிக்கின்றன. பாம்புகள் என்பது ஒளியும் நிழலும் கொண்ட சக்திகள் என்பதன் ஆழம். பாம்பு என்பது புராணங்களிலும் ஆன்மீகக் கதைகளிலும் ஞானத்தின், விழிப்புணர்வின் மற்றும் காலத்தின் சின்னமாக இருக்கிறது. அது சில நேரங்களில் நம்முள் இருக்கும் பாவங்களை சுட்டிக்காட்டும். சில நேரங்களில் அது புத்தி சக்தி, தியான சக்தி அல்லது தெய்வீக எச்சரிக்கை அளிக்கும் ஒளியாகவும் இருக்கலாம். பாம்பு என்பது இரண்டும் கொண்டது, பயமும் பாதுகாப்பும். அது நம் ஆழ்மனதில் மூடியிருக்கும் உணர்வுகளை வெளிக்கொணர்கிறது. ஆதலால் பாம்புகள் தோன்றும் கனவுகள் சாதாரண கனவுகள் அல்ல. அவை நம் உள்ளத்தில் இருக்கும் நிஜ உணர்வுகளை அறிவிக்கின்றன.
பாம்புகளை கனவில் பார்த்ததும் நாம் பெரும்பாலும் பயமடைகிறோம். ஆனால் சிவபெருமான் சொல்கிறார், அவை உங்களை துன்புறுத்த அல்ல, அறிவுறுத்த வந்துள்ளன. அதாவது அந்த கனவு மூலமாக பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு தகவலை வழங்குகிறது. இது அச்சுறுத்தல் அல்ல, இது ஒரு அறிவிப்பு. ஒரு மாற்றம் வரப்போகிறது, ஒரு சூழ்நிலை உருவாகப் போகிறது, ஒரு தவறு திருத்தப்பட வேண்டும். அதன் வழியேதான் வாழ்க்கை முன்னேற வேண்டும். கனவில் பாம்பு வீழ்கிறது என்றால் ஒரு தடையை கடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பிடிக்கப்படுகிறது என்றால் நம் கனவுகள் நம்மிடம் வந்துவிட்டன. துரத்துகிறது என்றால் நம் பயங்களை எதிர்கொள்வதற்கான நேரம் இது. இவை அனைத்தும் நம்மை புதிய நிலைக்கு அழைக்கும் ஆத்ம மொழிகள். பாம்புகள் அந்த வார்த்தையில்லா உள்ளறிவின் தூதர்கள். இறுதியாக சிவபெருமான் கூறும் இந்த வார்த்தைகள் நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஆழ்ந்த உண்மைகள். பிரபஞ்சம் எப்போதும் நம்மிடம் பேசுகிறது. ஆனால் நாம் அதை கேட்க சத்தமில்லாத அமைதியும் ஆன்மீக விழிப்பும் தேவைப்படுகிறது. அதற்காகவேதான் சிவன் எச்சரிக்கையாக இந்த வார்த்தைகளை நமக்கு கொடுக்கிறார். பாம்புகள் தோன்றும் கனவுகள் பயத்திற்கான சின்னம் அல்ல, அவை உங்களுக்குள் புதைந்து கிடக்கும் சக்திகளை விழிப்பூட்ட வந்துள்ளன. இனி கனவுகளில் பாம்புகள் வந்தால் பயந்து விழிக்க வேண்டாம். புரிந்து கொள்ளுங்கள், அவை ஒரு தெய்வீகக் குறி. அவை ஒரு புதிய அறிவு கதவின் சாவி. அவை உங்களையே நீங்கள் அறிந்து கொள்ள சொல்லும் சிவனின் மொழி.